கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை மக்கள் அதிகமாக வசிக்கிற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க ஒரு அம்மா மினி கிளினிக்கை நாங்கள் கொண்டு வந்தோம். அந்த அம்மா மினி கிளினிக்ல ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு நர்ஸ், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு அந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு யாராவது நோயாய்ப்பட்டா அம்மா மினி கிளினிக் சென்று சிகிச்சை பெறலாம். அது இந்த முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பொறுக்க முடியல. அரசியல் கால் பிடிச்ச காரணமா அதை மூடு விழா செய்து விட்டார். இதுதான் திமுக சாதனை. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி அடுத்த ஆண்டு மலரும், ஆட்சி அமைக்கும். அப்பொழுது இப்பொழுது மூடப்பட்ட அம்மா மினி கிளினிக் திட்டத்தை அண்ணா திமுக ஆட்சி தொடரும். இப்பொழுது இரண்டாயிரம் அம்மா மினி கிளினிக் இருப்பதை நாலாயிரம் அம்மா மினி கிளினிக்காக உயர்த்தப்படும். ஏழைகளுக்கு எங்கெல்லாம் நோய்வாய்ப்படுகிறார்களோ அங்கெல்லாம் சென்று அங்கே சிகிச்சை அளிப்பதற்காக நானூத்தி பதினாறு நடமாடும் மருத்துவ குழு வாகனத்தின் மூலமாக சென்று ஆங்காங்கே சிகிச்சை அளித்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.